டெய்லரிங்கில் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா உமன்ஸ்க்கு அண்ட் கிட்ஸுக்கு தேவையான ட்ரெஸ் வந்து ஸ்டிச் பண்ணி கொடுத்துட்ருக்கேன். லைனிங் ப்ளவுஸ்லேருந்து normal blouse, katori blouse, princess cut, back button, இந்த மாதிரி கஸ்டமைஸில் உங்களுக்கு நான் ஸ்டிச் பண்ணி கொடுப்பேன். என்னுடைய யூனிக்கான ப்ராடக்ட் அப்படின்னு சொன்னோம்னா இந்த ஜீனில் வந்து இந்த பேக் பேக் இருக்குது பார்த்தீங்களா, இதுதான் எனக்கு நிறையாவே போயிருக்கு. அதே மாதிரி இந்த ஸ்லிம் பேக்கு இந்த மாதிரி தான் நிறைய போயிருக்குது. லேடிஸில் வந்து சும்மா அந்த கோயிலுக்கு மட்டும் போகிற மாதிரி இருக்கும் பார்த்தீங்களா, அந்த கோயிலுக்கு போகிற மாதிரி இருந்துச்சுன்னா வெறும் வந்து அமௌண்ட்டு மட்டும் போட்டுட்டு இங்கே ஃபோன் வச்சுட்டு போவாங்க, அந்த மாதிரியும் போட்டிருக்கேன். இப்போ நம்ம வந்து இப்போ பிஸ்னஸாக ஒரு உமன் இருக்காங்க, அவங்களுக்குலாம் நிறையா வந்து ஏடிஎம் இருக்கும் அண்ட் வந்து விசிட்டிங் கார்டு இருக்கும். அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கும் இவங்களுக்கு வந்து இது வந்து ஸ்லிம் பேக்கு ஜூட்டில் இந்த இது இருக்குது. இது கிராஸாக போட்டுட்டு நம்ம வந்து டூ வீலரில் போகிறப்ப இவ்வளோ அழகாக இப்படி போட்டுட்டு இப்படி போய்க்கலாம் நம்ம.
இந்த பர்ஸ் வந்து அவங்க ஊர்ல இருக்க துணி கடைக்கு வந்து பல்காக ஆர்டர் கொடுத்துருக்காங்களாம். துணி கடைக்காரங்க வந்து இதில் பிரிண்ட் பண்ணி வாங்கி அவங்க ஊர்ல இருக்க துணி கடையில் இதெல்லாம் வந்து கொடுத்துட்ருக்காங்கன்னு சொன்னாங்க. அனைவருக்கும் வணக்கம். நான் Andal Alwarswamy. கடந்த 25 ஆண்டுகளாக sruthi herbal Laboratories ஒரு கம்பெனியை நடத்திட்டு வரேன். அதனுடைய சில்வர் ஜூப்ளி இப்போ மிக சிறப்பாக நடந்துட்டு இருக்கு. இதில் தொழில் முனைவோர்களை அறிமுகப்படுத்திட்டு இருக்கோம். இந்த தொழில் முனைவோர்கள் அறிமுகப்படுத்துறதுல இன்னைக்கு 9வது பேட்ச். இதில் ஹேமலதான்றவங்க பேச வந்திருக்காங்க. அவங்க வந்து டெய்லரிங் அண்டு jute bag பண்ணிட்டு இருக்கேன்னு சொல்கிறாங்க. அவங்க சொல்ல நம்ம கேட்போம்.
வணக்கம், என் பேர் Hemalatha, நான் மதுரையில் இருக்கிறேன். நான் வந்து டெய்லரிங் அண்ட் jute bags வந்து மேனுஃபேக்சர் பண்ணிகிட்ருக்கிறேன். டெய்லரிங்கில் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா உமன்ஸ்க்கு அண்ட் கிட்ஸுக்கு தேவையான ட்ரெஸ் வந்து ஸ்டிச் பண்ணி கொடுத்துட்ருக்கேன். அதில் வந்து லைனிங் ப்ளவுஸ்லேருந்து நார்மல் ப்ளவுஸ், அதுக்கப்புறம் lining blouse, katori blouse, princess cut, back button, front zip, back zip, இப்படி சைடு ஜிப்பு, இந்த மாதிரி நிறையா ப்ளவுசஸ் வகைகள் இருக்குது. இந்த மாதிரி கஸ்டமைஸில் உங்களுக்கு நான் ஸ்டிச் பண்ணி கொடுப்பேன். அது ஆரி எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா எவ்வளோ லோ பட்ஜெட் வேணும் அப்படின்னு நினைப்பாங்க, அவங்களுக்கும் நான் கஸ்டமைஸில் ஸ்டிச் பண்ணி தருவேன். அப்புறம் ப்ரைடல் ப்ளவுஸும் சொல்லுவாங்க, நம்ம வெட்டிங் போடுவோம்ல, அந்த மாதிரி இருக்கிறதுக்கும் அந்த மாதிரியும் நான் ஸ்டிச் பண்ணி தருவேன். இப்போ சிம்பிள்னால் என்ன, எப்படி வேணும் அப்படின்னு நீங்கள் கேட்குறீங்க. சிம்பிள்னால் எப்படின்னா, இப்போ ரீசெண்டாக நான் ஒருத்தவங்களுக்கு தைச்சி கொடுத்தேன். அவங்க வந்து டீச்சராக இருக்கிறாங்க, ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறாங்க. அவ்வளோ ப்ரைடலாக நம்ம போட்டுட்டு போக முடியாது அவங்க. அப்போ அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, எனக்கு வந்து கஸ்டமைஸில் இப்போ சாரியில் என்ன பூ இருக்குதோ அதில் ஒரு ஃப்ளார் இருக்கலாம், இல்லை மாங்காய் சைஸில் இதாக இருக்கலாம், அதை அப்படி வந்து பேக்கில் வந்து சின்னதாக அங்கங்கே புட்டா மாதிரி வச்சு வைக்கலாம், இல்லைன்னா ஸ்லீவில் மட்டும் வைக்கலாம். அது வந்து அவங்களுக்கு வந்து டீச்சராக இருக்கவங்களுக்கு அது அவங்களுக்கு லுக்காக இருக்கும். அந்த மாதிரி கஸ்டமைஸில் நான் ஸ்டிச் பண்ணி தருவேன். எம்ப்ராய்டரும் அதே மாதிரி தான். இப்போ எம்ப்ராய்டர்லேயே வந்து கம்ப்யூட்டரைஸ்டு எம்ப்ராய்டர் இருக்குது, நார்மல் மிஷினில் போடுறது இருக்குது. அதுக்கப்புறம் வந்து இப்போ நம்ம நார்மல் தையல் மிஷின் இருக்குது பார்த்தீங்களா, அதுலேயே வந்து நம்ம சில்க் த்ரெட்டை வச்சு இல்லை இந்த 5 ருபீஸில் ஒரு நம்ம அப்போல்லாம் வந்து இதில் வந்து நம்ம போடுவோம், அந்த கிளாஸஸ் எம்ப்ராய்டர் கிளாஸஸில் ஸ்கூலில் நம்ம போடுவோம், அது 5 ருபீஸில். அந்த அதுலேயும் வச்சு இந்த நார்மல் மிஷினில் நான் ஒரு எம்ப்ராய்டராக க்ரியேட் பண்ணி அவங்களுக்கு கஸ்டமைஸில் வந்து ஸ்டிச் பண்ணி கொடுப்பேன். இப்போ ட்ரெண்டிங்காக இப்போ இருக்கிறது அப்படின்னா போட் நெக்கு அந்த ஜிப்பு வச்சு இருக்கிறது, க்ளோஸ் நெக்கு, இந்த மாதிரி இருக்கிறவங்க வந்து அமெரிக்கன் காலேஜில் ஸ்டூடெண்ட்ஸ் இருக்கிறாங்க. அதே மாதிரி இல்லை லேடி டோ காலேஜ், இதில் மதுரையில் இருக்கிற நான் பீப்புள்ஸ் சொல்கிறேன். அந்த ஸ்டூடெண்ட்ஸ் இருக்கவங்களாம் என்கிட்ட வந்து கஸ்டமைஸில் நிறையா ஸ்டிச் பண்ணி இந்த மாதிரி கேட்டிருக்காங்க. ஒன்று என்னென்னா அதில் ரீல்ஸில் வரும் பார்த்தீங்களா, அந்த ரீல்ஸில் வர வீடியோ எடுத்து அதில் சுடிதாராக இருக்கட்டும் இல்லை ஒரு ப்ளவுஸாக இருக்கட்டும், அந்த நெக்கு அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு எனக்கு இந்த மாதிரி தைக்க தெரியுமா அப்படின்னு கேட்பாங்க. அதே மாதிரி நிறையா அதே மாதிரி நான் தைச்சு கொடுத்துருக்கேன். இதுதான் என்னுடைய கஸ்டமைஸில் நான் செஞ்சு தர்றது. என்னுடைய ஐடி என்னன்னு பார்த்தீங்கன்னா ஹேமா ஸ்டிச்சிங் பாயிண்ட் அப்படின்னு சொல்லிட்டு யூடியூப்லேயும் ஃபேஸ்புக்கில் இன்ஸ்டாவில் வந்து இந்த ஐடியில் தான் நான் என்னுடைய போஸ்ட்லாம் போட்டுட்ருக்கேன். அதே மாதிரி நெக்ஸ்ட்டு வந்து ஜூட் பேக்கை பற்றி சொல்லணும் அப்படின்னா, ஜூட் பேக்கில் வந்து நான் வந்து அதையும் கஸ்டமைஸில் நான் ஸ்டிச் பண்ணி தருவேன். ஜூட் பேக்கில் வந்து இப்போ நம்ம ரெகுலராக நம்ம என்ன பண்ணுவோம், வெளியில் நம்ம போகிறோம் அப்படின்னா ஒரு பை இல்லாமல் நம்ம போக மாட்டோம், ஒரு பர்ஸ் இல்லாமல் நம்ம போக மாட்டோம். அதை நான் வந்து உங்களுக்கு வந்து எந்த இதில் ஒரு ஜூட்னா ஒருத்தவங்க ஜூட் விரும்புவாங்க, இல்லைன்னா பை விரும்புவாங்க, இல்லைன்னா ஜீன் கிளாத்தில் அவங்க விரும்புவாங்க. நான் எந்த நீங்கள் ஃபேப்ரிக்கில் நீங்கள் கேட்குறீங்களோ அதை மாதிரி நான் கஸ்டமைஸில் ஸ்டிச் பண்ணி தருவேன். இல்லை பென்சில் பவுச்சிலேருந்து wall hanging, letter pad, and வந்து shopping bag, hand bag, தாம்பூல பேகு, அயனிங் பாக்ஸு, ஃப்ரூட்ஸ்லாம் வைப்போம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி இருக்கிறது, பேஸ்கெட் இது அந்த மாதிரிலாம் ஸ்டிச் பண்ணி தருவேன். உங்களுக்கு வந்து இப்போ ஜீனில் வந்து பேக் நம்ம போடுவோம். இப்போ வெளியிலலாம் நம்ம வாங்குகிறோம், அது அந்த அளவுக்கு. ஏன்னா இது எனக்கு மக்கள் வந்து ஃபீட்பேக் சொன்னது, ஜீனில் வந்து நிறையா எனக்கு நிறையா கஸ்டமைஸில் எனக்கு நிறையா போயிருக்கு. என்னுடைய யூனிக்கான ப்ராடக்ட் அப்படின்னு சொன்னோம்னா இந்த ஜீனில் வந்து இந்த பேக் இருக்குது பார்த்தீங்களா, இதுதான் எனக்கு நிறையாவே போயிருக்கு. அதே மாதிரி இந்த ஸ்லிம் பேக்கு இந்த மாதிரி தான் நிறைய போயிருக்குது. அதே மாதிரி லேடிஸ் பர்ஸ் வந்து யூஸ் பண்ணுவாங்க. அதை வந்து நான் ரெண்டு மூணு விதமாக நான் போட்டிருக்கிறேன். அதாவது லேடிஸில் வந்து சும்மா அந்த கோயிலுக்கு மட்டும் போகிற மாதிரி இருக்கும் பார்த்தீங்களா, அந்த கோயிலுக்கு போகிற மாதிரி இருந்துச்சுன்னா வெறும் வந்து அமௌண்ட்டு மட்டும் போட்டுட்டு இங்கே ஃபோன் வச்சுட்டு போவாங்க, அந்த மாதிரியும் போட்டிருக்கேன். இப்போ நம்ம வந்து இப்போ பிஸ்னஸாக ஒரு உமன் இருக்காங்க, அவங்களுக்குலாம் நிறையா வந்து ஏடிஎம் இருக்கும் அண்ட் வந்து விசிட்டிங் கார்டு இருக்கும். அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கும் இவங்களுக்கு வந்து கார்டு ஹோல்டர்னு சொல்லுவாங்க. இதில் வந்து கார்டு மாதிரி இப்படி உள்ளுக்குள்ளே இருக்கும், இதை வச்சுக்கலாம். இதில் 2 ஜிப்பர்ஸ் இருக்கும். இதில் வந்து ஃபோனு இந்த மாதிரி நம்ம சில்லறை இந்த மாதிரி அமௌண்ட்டு வந்து வச்சுக்கலாம்.
இது அதே வந்து நான் வந்து கிளாத்தில் கன்வெர்ட் பண்ணியிருக்கேன் இந்த இதை. ஏன்னா ஒருத்தவங்க வந்து ஜூட் விரும்ப மாட்டாங்க, அதனால் கிளாத்தில் இதே மாதிரி இருக்கும். இது வந்து நம்ம ரிட்டன் கிஃப்ட் கொடுப்போம் பார்த்தீங்களா, வெட்டிங்க்கு, பேபி ஷவருக்கு இந்த மாதிரி கொடுப்பாங்களே, அந்த மாதிரிக்கு அவங்க லோ பட்ஜெட்டில் தான் கேட்பாங்க. அந்த மாதிரிக்கும் இந்த மாதிரி நான் போட்டு கொடுத்துருக்கேன். ஸ்லிம் பேக் எடுத்துட்டாங்க. எனக்கு வந்து ஒரு கஸ்டமர் இது வந்து ஒரு வெட்டிங்க்கு போட்டு கொடுத்தேன் நான். ஏன்னா இப்போ ஒரு வெட்டிங்கில் வந்து என்னென்னா நான் நிறைய தாம்பூலம் பேக்கு தான் நம்ம கொடுப்போம். அவங்க என்ன பண்ணாங்க அப்படின்னா, அவங்க அந்த ஹஸ்பண்ட் வந்து என்ன பண்ணாங்க, நான் வந்து ஆஃபீஸில் வேலை பார்க்குறேன்ப்பா, எனக்கு வந்து அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி நான் பேக் போட்டு கொடுக்கணும், ரிட்டன் கிஃப்ட் கொடுக்கறதுக்கு இந்த மாதிரி கொடுக்கணும் அப்படின்னாங்க. இது அவங்களுக்காக போட்டது. ஒரு 20 பேக்கு நான் அவங்களுக்கு போட்டு கொடுத்தேன். அந்த அவங்க ஒய்ஃபுக்கு வந்து எப்பயும் போல நார்மலாக தாம்பூல பேக்கை போட்டு கொடுத்தேன். அந்த பொண்ணு, அவங்க பொண்ணு இருக்காங்களா, அவங்கள காலேஜ் படிக்கிற பொண்ணுங்க, அவங்க இன்வைட் பண்ணியிருப்பாங்க. அவங்களுக்கு வந்து அது இப்போ என்கிட்ட அந்த இது இல்லை, ஃப்ளாஸில் வந்து வைப்போம் பார்த்தீங்களா, அந்த இது அந்த கவர், அதை போட்டு கொடுத்தேன். இது மாதிரி நான் கஸ்டமைஸில் ஸ்டிச் பண்ணி கொடுப்பேன். அதேமாதிரி இது வந்து காயின் பவுச்சு, நம்ம சில்லறை காசு போடுவோம்ல, அந்த மாதிரி போட்டு நம்ம பர்ஸில் வந்து ஹேண்ட்பேக்குள்ளே இது மாதிரி போட்டோம்னா யாராவது நம்ம சில்லறை கேட்டாங்க அப்படின்னா இதை அழகாக இதை எடுத்து கொடுக்கலாம் அந்த மாதிரி. இது வந்து ஸ்லிம் பேக்கு ஜூட்டில் இந்த இது இருக்குது. இது கிராஸாக போட்டுட்டு நம்ம வந்து டூ வீலரில் போகிறப்ப இவ்வளோ அழகாக இப்படி போட்டுட்டு இப்படி போய்க்கலாம் நம்ம, இந்த மாதிரி இருக்குது. இது வந்து சாரீ ஃபோல்ட் பண்ணுறதுக்கு, சாரீ வந்து நம்ம பட்டு சாரீ வைக்கணும், இந்த மாதிரி வைக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி இருக்கும். இதில் வந்து என்னென்னா மோஸ்ட்லி வந்து நீங்கள் நிறையா பார்த்துருப்பீங்க வந்து டிரான்ஸ்பரண்ட் சீட்டு இங்கே இருக்கணும். அது என்ன அப்படின்னா இந்த மாதிரி ஒரு 10-20 வரைக்கும் இந்த இது சாரீ நம்ம கவர் பண்ணி வச்சுக்கலாம். இதில் டிரான்ஸ்பரண்ட் சீட்டுன்னு சொன்னேன் பார்த்தீங்களா, அது வந்து நான் ஏன் போடலை அப்படின்னா நம்ம கொடுக்குறது வந்து ஒர்த்தபுளாக இருக்கணும், நம்மளை வாங்கிட்டு நம்மளை திட்டக்கூடாது. ஏன்னா அது வந்து அப்படியே பிரிஞ்சிட்டு வந்துடுது. இந்த இது நான் யூஸ் பண்ணியிருக்கேன், அதனால தான் நான் அந்த டிரான்ஸ்பரண்ட் சீட்டு இதில் போடலை, ஃபுல்லாமே கிளாத் வச்சு யூஸ் பண்ணியிருக்கேன் இந்த இது. இதுதான் என்னுடைய கஸ்டமைஸ்டு ப்ராடக்ட்டு. இந்த இதில் நான் இப்போ பிஸ்னஸை பற்றி சொல்லியாச்சு. இந்த இதில் நான் எப்படி வந்தேன் அந்த ஃபீல்டு அப்படின்னு சொன்னோம்னா, நார்மலாக எப்பயும் போல் ஸ்கூலு வீடு அப்படின்னு தான் இருந்தேன். நான் 10th வரைக்கும் தான் படிச்சிருந்தேன். 10th நான் வந்து ஃபெயில் ஆகிட்டேன். அப்போல்லாம் என்ன பண்ணுவாங்க, 1 இயர் ஆகும் நம்ம திருப்பி இப்போ படிச்சுட்டு எழுதுறதுக்கு. அதை சங்கடப்பட்டுட்டே நான் போகாமல் விட்டுட்டேன் வீட்டுக்கு. வீட்லேயும் ரொம்ப கம்பல் பண்ணலை, சரி போலையா விட்டுரு அப்படின்ட்டு அந்த மாதிரி அம்மாவும் சொல்லிட்டாங்க. அப்படி இருந்துட்டு அப்புறம் 2 வருஷம் இருந்தேன். மேரேஜ் பண்ணி கொடுத்தாங்க. கொடுத்ததில் எப்பயும் அஸ் யூஸ்வல் நமக்கு எல்லாமே ஒரு போராட்டம் இருக்கும் பார்த்தீங்களா, அங்கே போனோடனையும் இதை பண்ணக்கூடாது அதை பண்ணக்கூடாது அப்படின்ட்டு அப்படியே ரொட்டீனாக ஒரு 10 இயர்ஸ் போயிடுச்சு. குழந்தை பிள்ளைங்க ஹஸ்பண்ட் அப்படியே பார்க்குற மாதிரி.
ஒரு என்னுடைய வாழ்வாதாரத்துக்கு என்னுடைய ஒரு தேவைகளை பூர்த்தி பெற ஒரு 10 ரூபாயோ 20 ரூபா நம்ம கேட்டோம் அப்படின்னா வீட்டில் சண்டைகள் தான் வரும். காசுன்னு கேட்டால் நம்ம வந்து பேயா தெரியும் போல் அவங்களுக்கு, அந்த மாதிரி இருந்தது. அப்போ ரொம்ப நாள் இப்படியே போயிட்டே இருந்துச்சு. என்னடா ஒரு காசு கேட்குறோம் அப்படின்னா ஒரு ப்ளவுஸை தைக்கினா கூட அவங்ககிட்ட தான் கேட்கணும். ஒரு ஏதோ ஒன்று வாங்கணும், ஃபார் எக்ஸாம்பிளுக்கு ஒரு விஸ்பர் கேட்டால் கூட 1008 கேள்விகள். இது மாதிரி ரொம்ப மன உளைச்சலாக இருந்துச்சு எனக்கு. என்னடா இப்படிலாம் இது பண்ணுறாங்க நம்மளுக்கு வந்து. அப்போ எனக்கு ஒரு இடத்துக்கு அடுத்த தெருவுக்கு அடுத்த ஊர்களுக்கு போகிறதுக்கு, அடுத்த ஸ்டாப் போகிறதுக்கு யாராவது நான் டிபெண்ட் பண்ணி தான் இருந்தேன். எனக்கு தனியாக போக தெரியாது. அந்த மாதிரி இருந்த பொண்ணு. ஏன்னா ஸ்கூலில் வீடு காலை அப்படி தான் இருந்தது. கட்டி கொடுத்ததுலேயும் அங்கே அங்கேயே அப்படி தான் இருந்தது. அதனால் இப்படியே இருந்தப்போ ஒரு கேட்டகரியில் வந்து எனக்கே நானே பொங்கி எழுந்து, இல்லை என்னுடைய இது வந்து எனக்கு தனியாக தெரியணும், நான் ஹேமா யாருன்னு தெரியும், இப்படியே இருந்தேன்னா நம்ம ஒரு இதாகிடுவோம் அப்படின்ட்டு எனக்குள்ளே கேள்வி எழும்புறது. அப்புறம் நான் வந்து தனியாக வீட்டில் வந்து பிஸ்னஸ் பண்ணேன். அப்போ மிஷின் கூட என்கிட்ட எதுவுமே இல்லை, மிஷின் எதுவுமே இல்லை. அப்போ என்னை எங்கள் அக்கா உங்களோட மிஷின் தான் என்கிட்ட கொடுத்தாங்க. அந்த மிஷினை வச்சு நான் ஸ்டிச் பண்ணிகிட்டே இருந்தேன். அப்போது அப்படியே ஒரு 5 வருஷம் போச்சு. 2013 அந்த பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணேன், டைலரிங் பிஸ்னஸை. ஒரு 5-6 வருஷம் அப்படியே போயிட்டே இருந்தது. அப்போ கேள்வி எனக்கே எழும்புச்சு, என்னடா நம்ம ஒரு ஒரு 10 தெருவுக்குள்ளே தான் நம்மளுடைய பேர் வந்து தெரியுமா, இவ்வளோ ஒரு 40-50 பேத்துக்கு தான் தெரியுமா, நம்ம ஹேமா யாருன்னு இந்த வெளி உலகுக்கு தெரிய வேணாமா அப்படின்னு என்ன மனசுக்குள்ளே நான் தச்சுக்கிட்டு இருக்க ஒரு வேலை பார்த்துட்டு இருக்கையில அப்படின்னு நான் நினச்சிக்கிட்டே இருப்பேன். இப்படியே நம்ம வாழ்க்கை போயிருமா, நம்மளை உதாசீனப்படுத்தி பேசினவங்க, உனக்கு பேசவே தெரியாதுன்னு சொன்னவங்க, உனக்கு படிப்பறிவே இல்லையான்னு சொல்கிறவங்களுக்கெல்லாம் நம்ம எப்படி இது பண்ணுறது, நம்ம எப்படி காமிக்கிறது அப்படின்னு எனக்கு நிறையா கேள்விகள் எனக்குள்ளே நான் தச்சுக்கிட்டு இருக்கோம், வேலை பார்த்துட்டு இருக்க இப்போல்லாம் நிறைய இருந்தது. அப்போ நான் அப்போ தான் எனக்கு ஒரு வாய்ப்பு வந்தது. 2019 jute bag வந்து ஃப்ரீ கிளாஸ் வந்து கற்றுக்கிறதுக்கு நான் போயிருந்தேன். சரி, இது ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியாக நம்ம போய் படிக்க போவோம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போய் ஒரு 1 மந்த்து கிளாஸுக்கு போய் படித்தேன். அதுக்கப்புறம் நிறையா கிளாஸ் நான் ஃப்ரீ கிளாஸ் தான் போய் அட்டன் பண்ணேன். அப்போ வந்து ஒரு ஆரி கிளாஸ் ஒரு NGO மூலயமா போனேன். ஒரு 1 வீக் வந்து ஆரி கிளாஸுக்கு போனேன். அங்கே போய் அங்கே சுற்றி பார்த்தேன். டெய்லரிங் கிளாஸ் நடந்துச்சு, ஆரி கிளாஸ் எம்ப்ராய்டிங் நடந்துச்சு, மொபைல் இது பண்ணுறதுக்கு நடந்துச்சு, மொபைல் எப்படி இது பண்ணுறது, ஆப்ரேட் பண்ணுறது, அந்த மாதிரி கிளாஸ் இருந்துச்சு. ஜூட் கிளாஸ் மட்டும் நடக்கலையே, சரி இதை போய் நம்ம கேட்போம் அப்படின்னு சொல்லிட்டு நான் அங்கே போய் தைரியமாக போய் கேட்டேன். இப்படி ஜூட் கிளாஸ் வந்து நான் எடுப்பேன் அப்படின்னு சொன்னேன். ஜூட்னா என்னன்னு அந்த மேம் கேட்டாங்க. ஆஹா, இப்படி நம்ம பிடிச்சிக்கிற வேண்டியதான் அவங்கள அப்படின்ட்டு அப்படி என்னுடைய மாடல்ஸ்லாம் ஃபோனில் காமிச்சேன். சரி ஓகேம்மா அப்படின்னு சொல்லிட்டு அதுலேருந்து என்னுடைய 2020 வந்து ட்ரெயினராக நான் கன்வெர்ட் ஆனேன். அப்படி நிறையா ஊர்களுக்கு போய் நிறையா குக்கிராமங்களுக்கு தான் நான் நிறையா ட்ரைனிங் நிறையா கொடுத்தேன். டெய்லரிங் சரி, ஜூட் பேக்கும் சரி, ரெண்டுமே நான் கிளாஸ் எடுத்துகிட்டு இருக்கேன். ஆன்லைன் கிளாஸும் நான் ஆஃப்லைன் கிளாஸும் எடுத்துகிட்டு இருக்கிறேன். இந்த மாதிரி பேக்ஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னா என் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். கீழே டிஸ்கிரிப்ஷன் நம்பர் இருக்குது, அதை காண்டாக்ட் பண்ணுங்கள். இந்த வாய்ப்பு அளித்த ஆண்டாள் மேமுக்கு ரொம்ப நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நன்றி.
Hemalatha மிக சிறப்பாக பேசினாங்க. அவங்க வந்து பாருங்க, ஒரு சாரி வைக்கிற ஒரு ப்ராடக்டை அவங்க எவ்வளோ அழகாக செஞ்சு கொண்டு வந்திருக்காங்க. இது நேரில் பார்க்கும்போது ரொம்ப அழகாக இருக்குங்க. உங்களுக்கு வீடியோவில் எப்படி தெரியுதுன்னு தெரில. நானும் வச்சுருக்கேங்க, சாரி வைக்கிற ஒரு இது வச்சுருக்கேன். சொன்ன மாதிரி அவங்க சொன்ன மாதிரி இதெல்லாம் பிளாஸ்டிக்கில் தான் செஞ்சு கொடுப்பாங்க. கொஞ்ச நாளைக்கு அப்புறம் என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா இந்த பிளாஸ்டிக் எல்லாம் உறிஞ்சு வர ஆரம்பிச்சிரும். இது கிளாத்தில் பண்ணியிருக்கிறதுனால ரொம்ப அழகாக இதுக்குள்ளே நல்லா ஒரு பூச்சி உருண்டையெல்லாம் போட்டு பர்ஃப்யூம் எல்லாம் அடித்து பட்டு சாரி நல்லா நீட்டாக வச்சுக்கலாம் இல்லையா?
ஆமாம், எஸ்.
ரொம்ப அழகாக இருக்குமா அது. இது எங்கேயாவது நம்ம வெளியூருக்கு கொண்டு போகிறதுனா கூட சிறப்பாக
அந்த கல்யாண சரியில் இருக்கும் மேம், வெட்டிங் சரி, அந்த இதில் இதை வச்சு சேவ் பண்ணி வச்சுக்கிறேன்.
அழகாக அந்த மாதிரி பாருங்க, அழகாக ரெண்டு பக்கம் கைப்பிடி வச்சு ரொம்ப அழகாக பண்ணியிருக்காங்க. அப்புறம் அவங்க ஒரு என்கிட்ட வந்து பேசிகிட்டு இருக்கும்போது சொன்னாங்க, அது வந்து இதில் சொல்ல விட்டுட்டாங்க. ஆனால் அவங்க என்கிட்ட ரொம்ப பெருமையாக சொல்லிட்டு இருந்த ஒரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த பர்ஸ் வந்து அவங்க ஊரில் இருக்க துணி கடைக்கு வந்து பல்காக ஆர்டர் கொடுத்துருக்காங்களாம். துணி கடைக்காரங்க வந்து இதில் பிரிண்ட் பண்ணி வாங்கி அவங்க ஊரில் இருக்க துணி கடையில் இதெல்லாம் வந்து கொடுத்துட்ருக்காங்கன்னு சொன்னாங்க. அதை ரொம்ப சந்தோஷமாக பெருமையாக சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் இந்த வீடியோவில் சொல்ல விட்டுட்டாங்க. அவங்க சார்பாக நான் சொல்கிறேன், மிக சிறப்புங்க Hemalatha, ரொம்ப நல்லா நல்லா இருக்குது ப்ராடக்ட்லாம்.
நன்றி.
இதெல்லாம் கூட இந்த நகை கடைக்கெல்லாம் கொடுக்கலான்னு நினைக்கிறேன் இல்லையா?
அதான் மேம். ஆ ஆ அதான் மேம்.
வெல்வெட்டில் பண்ணியிருக்கீங்க, அழகாக இருக்குது பாருங்கள். வெல்வெட்டில் ரொம்ப அழகாக பண்ணியிருக்காங்க, மிக சிறப்பு. இவங்களுடைய ப்ராடக்ட்ஸ் வேணும்னா இல்லை இவங்ககிட்ட ஏதாவது கஸ்டமைஸ் பண்ணி வாங்கிக்கணுன்னா நீங்கள் அவங்களுடைய நம்பர் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம், பார்த்து தொடர்பு கொண்டு அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.